அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்த்ரீகர் N.N.சந்திரகுமார். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எதிரியை ஓட ஓட விரட்டுறதுங்க. எப்படி எதிரியை வந்து ஓட ஓட விரட்டுறது. எதிரி தொந்தரவு தாங்க முடியாத அளவுல இருக்கு. அப்பேற்பட்ட எதிரியை நீங்க ஓட ஓட விரட்டணும். எதிரியோட போட்டோ எடுத்துக்கோங்க. போட்டோ இருந்தால் தான் பண்ண முடியுமா சாமி? போட்டோ இல்லாமலும் பண்ணலாம். 6க்கு 6 செப்பு தகடு. எதிரியோட பேர், எதிரியோட அம்மா பேர், ரெண்டே விஷயம் தான். எதிரியோட பேர், எதிரியோட அம்மா பேர். ஒரு 11 முட்டை கருப்பு கலர் மார்க்கரால் அப்படி பொம்மை மாதிரி வரைஞ்சிக்கங்க. ஒரு ஆள் உருவம் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பொம்மை மாதிரி வரைஞ்சி அதில் எதிரியோட பேர், எதிரியோட அம்மா பேர் எழுதுங்க. இந்த 11 முட்டையிலையும் எழுதி 1 கிலோ கடுகு. எப்படி 1 கிலோ கடுகு வாங்குங்க. கடுகு வாங்கி அந்த 11 முட்டைக்கு இந்த கடுகுக்குள்ளே வச்சு பிதைங்க. சொல்கிறது புரியுதா? 1 கிலோ கடுகு ஒரு பாத்திரத்தில் கொட்டிடணும். கொட்டிட்டு இந்த 11 முட்டைகளையும் அந்த கருப்பு கலர் மார்க்கரால் அந்த பொம்மை மாதிரி வரைஞ்சி எதிரியோட பேர், எதிரியோட அம்மா பேர் எழுதி இந்த கடுகுக்குள்ளே இந்த 11 முட்டையையும் வச்சு அந்த பாத்திரத்தோட எடுத்துகிட்டு போனாலும் சரி, இல்லை துணிக்கு நீங்கள் மாற்றிக்கிட்டாலும் சரி, நேராக சுடுகாட்டுக்கு கொண்டு போங்க. இடுகாடுங்கிறது இறந்து போனவங்களை பிதைக்கிற இடம். சுடுகாடுங்கிறது இறந்து போனவங்களை எரிக்கிற இடம். இப்போ சுடுகாட்டுக்கும் இடுகாட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. சுடுகாடுங்கிறது பிணத்தை சுடுற இடம், இடுகாடுங்கிறது பிணத்தை பிதைக்கிற இடம். நான் சொல்றது சுடுகாடு, எரிச்சு சாம்பல் பண்ணக்கூடிய இடம். அங்கே கொண்டு போய் இப்போ நிறையா மின் தகன மேடை வந்துருச்சு. ஆனால் இருந்தும் ஆதி காலத்தில் இந்த கூரை கொட்டாய்கள் போட்டு இன்னமும் கிராம பகுதிகளில் எரிக்கிறாங்க. இப்போ ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா கஷ்டப்படாமல் நீங்கள் பண்ண முடியாது, சரிங்களா? இப்போ நம்ம ஒளிமறைவு இல்லாமல் நிறைய தாந்திரிக முறைகளை வெளியிடுறோம் அப்படின்னா உங்களுடைய நன்மையான நோக்கத்தை. ஆனால் அது உண்மையிலே உங்களுக்கு எதிரியினுடைய தொந்தரவு இருக்கணும், எதிரியாக இருக்கணும். அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போய் அந்த சுடுகாடு, அந்த பிணங்களை வச்சு எரிக்கக்கூடிய இடத்துல ஆழமாக குழி நோண்டி இந்த 1 கிலோ கடுகு, அந்த 11 முட்டை வச்சு புதைச்சிட்டு அதுக்கு மேலே அந்த ஏற்கனவே எரியூட்டப்பட்ட சாம்பல், ஏற்கனவே ஏதேனும் ஒருத்தர் இறந்து போயிருப்பாங்க, அவங்கள எரித்து அங்கே சாம்பல் இருக்கும், எலும்பெல்லாம் கிடக்கும். அதில் ஒரு 5-6 எலும்பு பிறக்கிக்கங்க, கொஞ்சம் போல் சாம்பல் அள்ளிக்கங்க. இந்த விதைச்சம் இல்லையா, கடுகு முட்டையெல்லாம் வச்சு ஆழமாக குழி நோண்டி வச்சுருக்கிறோம் பாருங்க, அதில் கொஞ்சம் போல் சாம்பலை போட்டு எலும்பை போட்டு மண்ணை போட்டு மூடிட்டு மேலே ஒரு 11 எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி குங்குமம் தடவி அங்கே வைங்க. ஒரு சேவல் அறுத்து பலியிடலாம். அது இன்னும் உக்கிரமாக வேலை செய்யும். இது ஒரு ஏவல் முறை, அது என்ன பயங்கரமான முறையில் வேலை செய்யும். அப்போ என்ன ஆகும், உங்கள் எதிரிக்கு விபத்து நடக்கலாம், கைகால் வராமல் போகலாம், கண்டங்கள் நடக்கலாம், தூக்கு போட்டுக்கலாம், ஹார்ட் அட்டாக் வரலாம், பாம்பு கடிக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் உண்மையிலே எதிரியாக இருக்கணும். எப்படி உண்மையிலே எதிரியாக இருக்கணும். நீங்கள் சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தர் எனக்கு பிடிக்கல அவங்களுக்கு போய் செய்யணும்னு செஞ்சீங்கன்னா பலிதம் இருக்காது. அவங்கனால நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டீங்க, நிறைய பாதிப்புகள் அடைஞ்சீங்கன்னா நீங்கள் இப்படி செய்யலாம். சரியா? அதுக்கு பிறகு நீங்கள் வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு அந்த துணியெல்லாம் போட்டுட்டு ஏதேனும் கோயில்களுக்கு, ஏன்னா நீங்கள் ஒரு அஷ்டமாசித்து ஒரு பாவகாரியம் பண்ணுறீங்க, அப்போ வீட்டுக்கு வந்து குளிக்கணும். தலைவலியாக குளிச்சுட்டு ஒரு கோயில்களில் போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு யாருக்கு என்ன அன்னதானங்கள் அப்போ தான் அது வந்து உங்களை அது தாக்காமல் இருக்கும். ஒரு அஷ்டமா வேலை செஞ்சுட்டு வர்றீங்க அப்படின்னா நீங்கள் என்ன, அதை கருப்பு கலர் துணி கட்டிக்கிட்டு போய் பண்ணுறது இன்னும் உகந்தது. ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி கருப்பு கலர் வேட்டி, கருப்பு கலர் சட்டை இதெல்லாம் போட்டுட்டு போய் நீங்கள் பண்ணிட்டு வந்து குளிச்சுட்டு அந்த துணியை தூர போட்டுட்டு வேறு துணியை எடுத்து கட்டிக்கிட்டு இப்படி பண்ணுறது ரொம்ப நல்லது. இதில் பாதிப்புகள் உங்களை தாக்காது. அப்படி இல்லைன்னா சில சில தொந்தரவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். சரி, இதெல்லாம் அஷ்டமாசத்தில் உக்கிரமான வேலைங்க. கருமுறை உருமுறைன்னு சொல்கிறோம் இல்லையா, இது கருமுறை உருமுறை ரெண்டும் சேர்ந்து வரும். அதில் சில மந்திரங்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன், நீங்கள் அந்த இடத்துல போய் சொல்ல முடியாது இல்லை, உங்களுக்கு சொல்ல தெரியாது. அது முறைப்படி தீட்சை வாங்கி எல்லாம் பண்ணி கற்றுக்கிட்டா பண்ணலாம். இது எதிரி தொந்தரவுலேருந்து ஒரு பெரிய விடுதலை கொடுக்கும். அதுக்கு பிறகு உங்களுக்கு எதிரியோட தொந்தரவு இருக்காது. சரியா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.